Bluepix நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில ஒரு முக்கியமான விவாதம் பண்ண போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக நம்முடைய நண்பரும் மூத்த பத்திரிகையாளருமான சஞ்சய் குண்ட்லா அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சஞ்சய்.
வணக்கம் ஜூட், ரொம்ப நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து ஒரு விஜய், நீங்க வந்து ஹைதராபாத்ல போயிட்டு pawan kalyan நியூஸை கவர் பண்றதுல பிஸி ஆயிட்டீங்க. பட் இருந்தாலும் க்ளோஸ் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. விஜயோட அரசியல் பிரவேசம் எல்லாம் ஒரு பக்கம் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டு நிறைவு செய்யப்படுது தவெக. ஸோ இதில் வந்து இப்போ வந்து புதுசாக வந்து புதுசு இல்லை, கொஞ்சம் யூடியூப்ல ரொம்ப கண்டென்ட் கிரியேட்டராக கண்டென்ட் கண்டென்ட் மாதிரி இருந்துக்கிட்டு அவர் வந்து ஆதவ் அர்ஜுனா அவர் வந்தோடனே வந்து வேற லெவல் கொண்டு போயிடுவார், அவரோட ஐடியாலஜிஸ்லாம் வந்து இந்தியாவுக்கு ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இருக்கிற மூத்த பத்திரிகையாளர்னு பேரை சொல்லிக்கிட்டு அப்போ ஆடுன்னு எதனா வளர்றது அச்சு விடுறது. நான் பப்ளிக் கிட்ட கேட்டேன்னா அப்படிலாம் யாரும் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. மேபி அவருக்கு அதுவும் இல்லாமல் முக்கியமான விஷயம், ஆதவ் அர்ஜுனா வந்து வெற்றிக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியே பண்ணி அவர் தான் எல்லாமே பண்ணார். அது பிரசாந்த் கிஷோர் கிட்ட வேலை செஞ்சார். இன்னொரு முக்கியமான விஷயம், இவர் பிரசாந்த் கிஷோர் கிட்ட வேலை செஞ்சிருக்கிறாரு. பிரசாந்த் கிஷோரை பற்றியும் பேசுவோம், ஆதவ் அர்ஜுனாவை பற்றியும் பேசுவோம், விஜய்க்கு அப்புறம் வருவோம். கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ ஃபர்ஸ்ட் விஜய் அரசியல் அரங்கேற்ற பற்றி நான் ஒரு ஒரு வார்த்தை சொல்கிறேன்னு இருக்கிறேன். ஆக்சுவலி என்னன்னா, தமிழகத்தில் வந்து எம்ஜிஆர் அப்புறம் வந்து நிறைய சினிமாக்காரங்களை வந்து அரசியல் குதிச்சிருக்காங்க. பட் அவங்க எம்ஜிஆருக்கு அப்புறம் வந்தவங்களெல்லாம் என்ன அரசு அவங்க அரசியல் பாதை எப்படி போயிடுச்சுன்றதை வந்து நம்மளாம் பார்த்துட்டு இருந்தோம். நம்ம நான் சென்னையில், நான் தமிழ்நாட்டில் வந்து இப்போ இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு மீடியாவில் ஆட்டோவில் முப்பது வருஷமாக நான் வந்து எல்லாம் ஃபீல்ட்லேருந்து திருப்பி நம்ம தமிழ் அரசியல் பற்றி நம்ம பார்த்த விஷயங்கள்ல வந்து நம்ம ஒரு வாட்டி கவனிக்கும் போது ஆட்டோமேட்டிக் ஒரு வாட்டி நம்ம யோசிக்கும் போது எத்தனை பேர் அரசியலில் ஹிட் ஆயிருக்காங்க. லாஸ்ட்டு வந்து ரஜினிகாந்த் கூட நான் அரசியலில் குதிக்க போகிறேன் நான் சொல்லியிருக்காங்க.
வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அதனால போய் போயிடுச்சு என்னோட. பட் அதே மாதிரி இப்போ விஜய் அந்த அளவுக்கு வர்றதுக்கு காரணம் வந்து ரெண்டு விஷயங்கள்னு நான் இங்கே நினைக்கிறேன். ஒன்று, ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டி பார்த்து இவர் ஒரு அவங்க ஸ்டைலில் வந்து
ஆ அதை அதை நான் கேட்குறேன். ஏன்னா அவரோட அந்த வரும்போது அந்த கொடி ஏற்றுற அன்னைக்கு, கொடி லான்ச் அன்னைக்கு ஜெகன்மோகன் ரெட்டி மாதிரி வர்றாரு. ஜெகன்மோகன் ரெட்டி ஸ்டைலில் ஸ்ட்ரைட்டாக சிஎம். இன்னொன்று ஜெகன்மோகன் ரெட்டியை தான் ஃபாலோ பண்ணுறாரு, அவரோட பாடி லாங்குவேஜ், அந்த ட்ரெஸ்ஸிங்ஸு. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
அதான் அதான் நான் சொல்ல போறேன். இப்போ ஜெகன்மோகன் ரெட்டி ஒன்று, ரெண்டாவது வந்து pawan kalyan ஒன்று.
ம்
ஜெகன்மோகன் ரெட்டி அரசியலுக்கு வந்த பாதை வந்து ஒரு சுலபமாக அவங்க வந்து சிஎம் ஆகலை, ஈஸியாக வரல.
ஈஸியாக வரல.
கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா அந்த உழைச்சதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு வந்து சிஎம் சீட் கிடைச்சது. அது இல்லாம அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பதுல யார் எதிர்த்து அரசியல் பண்ணாங்க, அது எதிர்த்துறதுக்கு அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைச்சதுன்றதை இதுல பார்க்கணும்.
யாரை எதிர்த்து அரசியல் பண்ணாரு?
பதினாறு மாசம் வந்து அவர் ஜெயிலில் இருந்தாங்க. சோனியா காந்தியை எதிர்ச்சதுக்காக பதினாறு மாசம் வந்து ஜெயிலில் இருந்தாங்க.
சுப்ரீம் பவர் அவங்க.
கட்சியிலேருந்து ஆமா, சுப்ரீம் பவர். அப்போ ரெண்டு வாட்டி யூபிஏ கவர்மெண்ட்டுக்கு சென்ட்ரல் இருக்கும்போது அவங்க சுப்ரீம் பவர்.
ம்
பட் அந்த அவங்க அவங்களையே எதிர்த்து கட்சியிலேருந்து இருக்காங்க. அவங்க மேல கேஸ் போட்டிருக்காங்க. ஒரு கேஸ் கிடையாது, பதினாலு கேஸ் போட்டிருக்காங்க, ரெண்டா வெட்டி விட்டுருக்காங்க.
ஆந்திராவை ரெண்டா வெட்டி விட்டாங்க. ஆ
அப்போ வந்து இவங்களும் வந்து பதினாறு மாசம் ஜெயிலு, பெயில் கூட வராம பண்ணி பதினாறு மாசம் ஜெயிலில் வச்சிருக்கிறாங்க. பதினாறு மாசம் ஜெயில இருந்து வந்ததுக்கு அப்புறம் தான் அவனை ஒரு ஒரு லீடரா காட்டிக்கிட்டான் ஜெகனன்.
ஜெகனா. ம்
வந்ததுக்கு அப்புறம் தான் தனி கட்சி ஆரம்பிச்சிருக்கிறான். தனி கட்சி ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் கட்சி ஆரம்பிச்ச உடனே அவர் வந்து எம்பியா இருக்காரு, கட்சி மூலமா எம்பியா இருக்காரு.
ம்
நம்ம நாட்டிலேயே அந்த எம்பி எலெக்ஷன்ஸ்ல ஹையஸ்ட் மெஜாரிட்டி அஞ்சு லட்சத்து முப்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ரெக்கார்டு, that is record.
ரெக்கார்டு.
கட்சி அவங்க அவங்க அம்மாவும் புதிய ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க.
அவங்க அம்மாவும் ஒரு புதிய ரெக்கார்டு கிரியேட் பண்ண.
அப்போ வந்து ராஜசேகர ரெட்டி இறந்த தொகுதி புலிவேந்திரா தொகுதியில் வந்து அவங்க எம்எல்ஏ நின்று இருக்காங்க.
ம்
அவங்க கூட பெரிய ரெக்கார்டு, ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வின் பண்ணியிருந்தாங்க.
பெரிய ரெக்கார்டு இல்லை. ம்
ஸோ அதெல்லாம் சுலபமாக வரல. அவர் ஒரு பாத யாத்திரை பண்ணியிருந்தாங்க. ஒன்றரை வருஷம் வந்து பாத யாத்திரை பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு ஒன்றரை வருஷம் வந்து அவங்க வந்து அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் வந்து யார் யார் இறந்தாங்களோ அவங்கள வீட்டுக்கு போய் அவங்கள அவங்கள போய் பார்த்து அவங்கள இது அவங்கள ஒரு ஆறுதல் பண்ணி, அது இல்லாமல் அவங்களுக்கு கொஞ்சம் காசு கொடுத்துட்டு நான் இருக்கிறேன் சொல்லி அவங்க வந்து அந்த பாதையை வந்து கடந்த வந்து அவங்க பதினஞ்சு வந்து
ஆறுதல் பண்ணு. அந்த ஆறுதல். இதே இந்த ஒரு இடத்துல இப்போ இவர் நடத்தின மாநாடு செம்ம மாசு.
ம்
அஞ்சு லட்சம்ன்றாங்க, பத்து லட்சம்ன்றாங்க. அதுல ஒரு மூணுல இருந்து ஒரு ஐந்து பேர் ரசிகர்கள், அதாவது இப்போ தொண்டர்கள் வந்து ஆக்சிடென்ட்ல இறந்திருக்காங்க. அவரை போய் பார்க்கல விஜய்ன்ற ஒரு குற்றச்சாட்டு இன்னைக்கு இருக்கு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணிட்டு இருக்கிறான்ற ஒரு குற்றச்சாட்டு நீடிச்சிட்டு இருக்கு.
நான்
ஆனா ஜெகன்மோகன் ரெட்டியை ஃபாலோ பண்ணா மட்டும் போதுமா pawan kalyan?
அதான் நான் அதான் சொல்றேங்க, ஜெகன்மோகன் ரெட்டியை pawan kalyan பணம் மட்டும் போதாது போறாது.
ம்
ஆக்சுவலி அவங்க அப்பா இறந்தப்போ அவங்க இப்போ அப்பா இறந்த சோகத்தில் இறந்தவங்க போய் பார்க்கறதுக்காக இவங்க ஒரு வருஷம் பாத யாத்திரை போயிருந்தாங்க அவங்க.
ஆமா,
ஸோ அதெல்லாம் எதை பார்க்கணும். அது சும்மா ஏன் வரல அவங்களுக்கு, திரும்பி பார்த்துருச்சு.
மொத்த இந்தியாவும் திரும்பி பார்த்தது. ம்
சோனியா காந்தி எதிர்த்து போயிருக்காங்க.
ம்
நாங்கள் இப்போ போய் அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம ஆதரவு தெரிவிச்சுட்டு வரணும் அவங்களுக்கு வந்து.
காங்கிரஸ் ஒண்ணு எல்லாம் பண்ணுவேன்னு எடுத்து
ஆமாம் ஆமாம், அப்போ சோதம் பண்ணியிருக்காங்க அவங்க.
தைரியமா எதிர்த்தது.
ஆமாம் ஆமாம், அப்போ வந்து அவங்க கையில் இருக்க கவர்மெண்ட்டு என்னென்ன பண்ணிருச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும்.
ம் ம்
பட் இப்போ நம்ம புதுசாக சொல்ல தேவையில்லை. பட் அது இல்லாமல் ஒருவேளை வந்ததுக்கு அப்புறம் கூட, ஆக்சுவலி ஜெயிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் கூட, ரெண்டு ஸ்டேட்டும் பிரிஞ்சதுக்கு அப்புறம் கூட ஃபர்ஸ்ட் சிஎம் வந்து இவர் ஆகுவார், அவங்களுக்கு சிம்பத்தி இருக்கும், வயசு ஜெகன் இது ராஜசேகர ரெட்டி இறந்ததா அந்த சிம்பத்தி வரும், இந்த கட்சிக்கு வந்து ஆதரவு இருக்கும்னு சொல்லி நினைச்சிருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினா பதினாலில் சந்திரபாபு நாயுடு வந்தாங்க ஸ்டேட் பிரிஞ்சதுக்கு அப்புறம். ஆனால் அஞ்சு அந்த அந்த அஞ்சு வருஷம் கூட சந்திரபாபு நாயுடு வந்து அந்த ஒய்எஸ்ஆர் கட்சியில் இருக்கிற கிட்டத்தட்ட இருபத்தோரு எம்எல்ஏ வந்து இவங்க அவங்க கட்சியில் சேர்த்துக்கிட்டாங்க. ஆனாலும் கூட ஒன்றும் பண்ண முடியல. பட் அப்போ கூட அந்த அவங்க வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் கூட அப்போ ஒன்று ஒன்றும் போல அந்த அஞ்சு வருஷம் போராடி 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 தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த போராட்டம் தான் அந்த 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 வருஷம் இல்லை அதுக்கு முன்னாடி ஒரு பத்து வருஷம் வந்து அந்த போராட்டம் தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்களுக்கு சிஎம் அவருக்கு கொண்டு வந்துச்சு.
அந்த போராட்ட குணம். ஆ. ம்
அதனால நான் அதான் சொல்றது. இவர் இன்னொன்று ஆக்சுவலி என்னன்னா, நீங்க சொல்ற மாதிரி அவங்க கட்சி ஆரம்பிச்ச அன்னைக்கு வந்து இப்போ போனாங்க, அஞ்சு பேர் இறந்துட்டாங்க. அஞ்சு பேர் இறந்துறதுக்கு நீ இந்த வரைக்கும் நீ போய் பார்க்கல, நீ அவங்க ஜெகன்மோகன் மாதிரி எப்படி ஆகுவீங்க?
ம்
அது இல்லாம pawan kalyan கூட, pawan kalyan கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் பல தோல்விகள் பார்த்து கூட அவங்க கூட எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியல, காங்கிரஸ் என்னட்டாங்க.
பல தோல்விகளை பார்த்து அவங்க அண்ணனே கட்சி ஆரம்பிச்சு காங்கிரஸோட இணைஞ்சிட்டாரு.
இவரு கூட
அது திருப்பதியில நடந்த அந்த மாநாடு இந்தியாவே திரும்பி பார்த்தது.
திரும்பி பார்த்துருச்சு.
ம் ட்ரெயின்லாம் விட்டாங்க.
ஆமா.
ஆ
ஸோ அது இல்லாம யாரு pawan kalyan கூட அவன் வந்து ஆக்சுவலி தோ அவன் எம்எல்ஏ கூட ஜெயிக்க முடியல,
ம்
அவன் தோல்வி அடைஞ்சிருக்காங்க.
ம்
இப்போதான் ஆக்சுவலி அவங்க கூட்டணியில தான் ஜெயிச்சிருக்காங்க தவிர இப்போ கூட அவங்க தனியாக நின்னாலும் ஜெயிக்க முடியாத அளவுக்கு ஒரு ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு சக்தியா ஒரு அந்த அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த லீடராக ஆயிட்டாங்க.
ம் ம்
ஸோ அவங்கள பொறுத்து நாங்கள் அவங்க மாதிரி ஆயிடுவோம், அவங்க ஸ்டைலில் அவங்க பண்ண மாதிரியே நம்ம ஸ்டைலில் பண்ண ஆகணும். இதெல்லாமே அரசியல் கிரவுண்டில் கிரவுண்டில் இப்போ ஆக்சுவலி சினிமாக்காரங்களை வந்து ஒரு ஷாட்டுக்கும் ஷாட்டுக்கும் நடுவில் போய் காரவானில் உட்காந்து ஏசியில் உட்காந்து ஒரு ஷாட்டுக்கு ஒரு ஒரு பத்து ஒரு பத்து நிமிஷமோ ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஷூட்டிங் பண்ணுறது கிடையாது அரசியல்ன்றது.
கிரவுண்ட்ல இறங்கணும், வெயில
கிரவுண்டுக்கு இறங்கணும், குடிசைக்குள்ளே போகணும், குடிசைக்குள்ளே போனது ஃபோட்டோ ஷூட்டு கிடையாது.
நடக்கணும், போட்டோ ஷூட் பண்ணக்கூடாது.
இங்கே எம்ஜிஆர் எப்படி க கட்சி ஆரம்பிச்சாரு, அவங்க கிரவுண்ட் லெவல் போனாரு.
எந்த சோசியல் மீடியா தூக்கி விட்டுச்சு.
ஆமா
இன்னைக்கு வரைக்கும் ரெட்டை இலையை எம்ஜிஆர் தான் உயிரோட வச்சிருக்க.
ஆமா உயிரோட வச்சிருக்காங்க.
எம்ஜிஆர் மாசம் அடிச்சுக்க முடியாது.
ஸோ அதான் அது விஜய், அதான் விஜய் என்ன நினைக்கிறாங்க ஆக்சுவலி விஜய் என்ன நினைக்கிறாங்க, அவங்களுக்கு இருக்கிற அரசியல் பாடம் ஒரு வருஷம் ஆகுது, நெக்ஸ்ட் மந்த் பிப்ரவரிக்கு ஒரு வருஷம் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு.
ம்
இந்த ஒரு வருஷத்துல இவன் பண்ணது என்ன? ஃபர்ஸ்ட் கட்சி வந்து கட்சி மூலமாகவோ இல்லை விஜய் தனியாகவோ அவங்க பண்ணதை ஒரு வருஷத்துல அவங்க பண்ண கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துல இவங்க என்ன பண்ணியிருக்காங்க ஒரு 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 காட்டுங்க பார்க்கலாம்.
அவர்கள் ம்.
ஒரு வருஷத்துல ஒன்றும் ஆகல, இன்னொரு வருஷத்துல ஒரு எலெக்ஷன் வரப்போகுது.
இல்லை, இப்போ நம்ம முதல்ல ஆரம்பிச்சதுக்கு திருப்பி வரேன். ஆதவ் அர்ஜுனா அவர் வந்து ஆக்சுவலாக வந்து போனீங்கன்னா ஒரு லாட்ரி பெரிய அதிபரோட மருமகன்ற அந்த பிராண்ட் இருக்கு.
மருமகள்
ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணாரு. திமுகவோட வெற்றிக்கு அவர் தான் காரணம்னு அவரே சொல்லிக்கிறாரு. அப்படி அதுக்கேற்ற மாதிரி சில பத்திரிகை மூத்த பத்திரிகையாளர் உளறி வைக்கிறாங்க.
அது அது நான் நான் கரெக்டாக சொல்லிடுறேன்.
அது வந்து இப்போ என்ன சொல்ல வராரு, அதை நீங்க பிரசாந்த் கிஷோர்கிட்ட நீங்களே ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
அதுக்கு இல்லை, ஆக்சுவலாக தான் அதை சொல்கிறேன்.
அவர் என்ன ஒர்க் பண்ணாரு, என்ன பண்ணாரு, அவர்கிட்ட உண்மையிலேயே வந்து அந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி கொண்ட டீம் இருக்கா?
இப்போ நீங்கள் நீங்கள் சொல்கிறதே நான் நான் சொல்லிடுறேன்.
ம்.
பிரசாந்த் கிஷோர் கிட்ட ஒர்க் பண்ணவங்க எல்லாமே ஒரு கட்சியோ தோல்வியை வந்து நம்ம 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 டிசைட் பண்ணுவோன்றது இல்லை, ஜெய அவங்கள எது வின் பண்ணுறது வந்து நம்ம பண்ணுறோம், எது நம்மனால தான் அவங்க வின் பண்ணுவாங்கன்றது வந்து ஆமாம் நிச்சயிக்க முடியாது.
ம்.
ஏன்னா பிரசாந்த் கிஷோரே சொல்லியிருக்காங்க, just we are the political ஆலோசனைக்காரர்கள்.
ம்.
அவங்க எல்லாம் என்னன்னா எலெக்ஷன் அரசியல் ஆலோசனைக்காரங்களுக்கு மட்டும்தான். அவங்களுக்கு என்னன்னா ஒரு இந்த மாதிரி பண்ணால் ஒரு ஒரு ஐடியாஸ் மட்டும்தான் கொடுத்துறோம் தவிர இந்த ஐடியாஸ் ஃபுல்லாகவே திருப்பி அவங்க கண்டினியூ பண்ணி இவங்க ஜெயிப்ப ஜெயிப்பாங்கன்றது வரையும் கிடையாது.
ம். ம்.
ஓ பிரசாந்த் கிஷோருக்கும் தோல்விகள் இருக்கும். அதே மாதிரி பிரசாந்த் ஆக்சுவலி பிரசாந்த் கிஷோர் கூட ரீசெண்டான கிடையாது.
இப்போ ரீசெண்டாக தோல்விகளை பார்த்துட்டாரு. ஆ.
ஆக்சுவலி பிரசாந்த் கிஷோருக்கு பின்னணி இன்னொருத்தர் இருக்காங்க தெரியுமா உங்களுக்கு?
ம்.
ஆக்சுவலி பிரசாந்த் கிஷோர் ஐபேக் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி பதினாலில் பதினாலில் ஃபஸ்ட்டு இவங்க பொலிட்டிக்கல் கன்சல்டன்சி ஆரம்பிக்கும் போது ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் பிஜேபிக்கு பண்ணியிருந்தாங்க.
ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஆ
மோடியை வந்து பிரைம் மினிஸ்டர் ஆக்குவோம்னு சொல்லி நாங்கள் பிராண்டிங் ஆக்குனாங்க.
பெரிய பிராண்டிங்காக ஆக்குனாங்க. அதான்.
அந்த பிராண்டிங் ஆக்குனதுக்கு பிரசாந்த் கிஷோர் ஃபர்ஸ்ட் ஒரு பிரசாந்த் கிஷோர் ஒருத்தர், ஆனால் அதில் இன்னொருத்தர் இருக்காங்க.
ம். ம். அது யாருக்கு தெரியாது.
அது மெயின் முக்கிய புள்ளி ஒருத்தர் இருக்காங்க. அது யார்?
யார் அவரு?
சுனில் கனுகோல் ஒருத்தர் இருக்காங்க.
ம்.
அந்த மோடி வின் பண்ணதுக்கு அப்புறம் இப்போ கூட மோடி கூட கனெக்ஷன் வச்சிருக்கிறாங்க. யாரு? சுனில் கனுகோல்ன்றவங்க. பட் ஆனால் மோடிக்கு பண்ணல, இப்போ அவங்க காங்கிரஸ் பண்றாங்க.
ம். ம். ம்.
மோடி ஜெயிச்ச இப்போ கூட மோடி அவங்க கேட்டே இருப்பாங்க, கூப்பிட்டே இருப்பாங்க. மோடி அமித்ஷா ஆகட்டும் அவங்ககிட்ட அவங்களுக்கு டச்சில் தான் இருப்பாங்க.
ஓ, டச்சில்.
பட் ஆனால் இவர் வந்து எனக்கு வந்து எந்த கட்சிக்கு பண்ணான்றது இவங்க டிசைட் பண்ணிக்கிடுவான் தவிர பிரசாந்த் கிஷோரும் இருக்காங்க, இவரும் இருக்காங்க.
ம்.
பிரசாந்த் கிஷோரும் வந்திருக்காங்க. வந்ததுக்கு அப்புறம் இது ஆந்திர ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு லாஸ்ட் எலெக்ஷன் ஜெகன்மோகன் ரெட்டிக்கு பண்ணியிருக்காங்க. இப்போ பண்ணும்போது பிரசாந்த் கிஷோர் இல்லை, பிரசாந்த் கிஷோர் இல்லாமல் அவங்களோட சிஷ்யர்கள் ரெண்டு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் தனித்தனியாக ஒரு ஐபேக்ன்றது வந்து தனித்தனியாக பண்ணி போட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து ஐபேக்னு போட்டிருக்காங்க, இன்னொருத்தர் வந்து டிசைன் பாக்ஸ்னு போட்டிருக்காங்க, இன்னொருத்தர் அப்படி போட்டுட்டு தான் வராங்க.
புரிஞ்சிருச்சு.
ஸோ இவங்க ஐயோ ஆக்சுவலி நாங்கள் பிரசாந்த் கிஷோர் டீமில் இருந்தால் நாங்கள் எங்களால தான் டிஎம்கே லாஸ்ட் டைம் ஜெயிச்சிருச்சுன்றது வந்து என்ன பண்ணாங்க, எது பண்ணாங்க? இப்போ இது கூட நமக்கு நாற்பது நான் இது ஒரு ஸ்லோகன் வந்தது இல்லை, எது நாளை நாற்பது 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 என்று வந்தது.
என்ன பண்ணாங்க, எப்படி பண்ணாங்க? ஆமா, நாளை நமது நாற்பதும் நமது. ஆ
யார் இவரு கொடுத்தாரா?
ம் ஆ ஆ Aadhav Arjuna கொடுக்கல.
இவரு கொடுத்தாரா அது அந்த ஸ்லோகனு? ஒரு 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 Aadhav Arjun கொடுத்துறாரா? யார் கொடுப்பாங்க? ஆக்சுவலி Aadhav அர்ஜுனோடது யாரு?
ம்
ஒரு ஒரு டீம்ல ஒரு டீம்ல ஒரு மெம்பரா இருப்பாங்க, இல்லை ஒரு கோர் கோர் டீம் கோர் மெம்பரா இருப்பாங்க.
அவ்வளோதான். ஆ பட் is நத்திங் தான் சொல்றீங்க.
ஆனா இதெல்லாம் எழுதுறது எவரும் இருப்பாங்க தெரியுமா?
But is nothing.
Nothing general ஒன்று. அதில் வந்து ஒரு பொலிட்டிக்கல் கன்சல்டன்சியில் ஒரு நிறைய விங்ஸ் இருக்கும்.
ம்
ஒன்று ஒரு ரீசர்ச் டீம் ஒன்று இருக்கும், ஒன்று இருக்கும். அது இல்லாமல் இது பொலிட்டிக்கல் இன்டெலிஜென்ஸ் டீம் ஒன்று இருக்கும். அதே மாதிரி கேம்பெயினிங் டீம் ஒன்று ஒருத்தர் இருக்காங்க. சோஷியல் மீடியா டீம்ஸ் தனியாக இருக்கும், மீடியா டீம் தனியாக இருக்கும்.
ம் ம்
ஒரு ஒரு டீமில் அந்த கேம்பெயினிங் டீமுக்காரங்களை தான் கேம்பெயினிங் டீம்காரங்க தான் கேம்பெயினிங் டீமில் வந்து சோஷியல் மீடியா கண்டென்ட் கண்டென்ட்ஸு இந்த இந்த மாதிரி ஒரு ஸ்லோகன்ஸ் கண்டென்ட்ஸ் எல்லாம் வந்து அதில் ஒரு பத்து இருபது பேர் இருப்பாங்க. ஒரு கோர் டீமை வச்சு அந்த டீமில் உட்கார வச்சு இது இந்த மாதிரி ஒரு நம்ம ஒரு ஸ்லோகன் இந்த இந்த மாதிரி போனோம்னா கேம்பெயினிங் போனோம்னா எந்த மாதிரி டைட்டில் நல்லா இருக்கும்ன்ற சொல்லி ஒரு நாள் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் யோசித்து முடிவெடுத்து அதனாலும் எவரோ எவனோ எழுதுறது வந்து ஸோ இது கரெக்டாக இருக்கா இது கரெக்டாக பதினோன்றதுக்காக அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த வேர்டு சரியாக இருக்கா இந்த வேர்டு சரியாக இருக்கான்ற சொல்லி அடக்கணும்.
ரீச் ஆகணும், மக்கள் மனசுல பதியணும். ஹார்ட் ஒர்க்
பட் ஆனால் இப்போ ஆக்சுவலி இப்போ நான் கூட இப்போ லாஸ்ட் டைம் இது தெலுங்கானா எலெக்ஷன்ஸில் வந்து நானும் எலெக்ஷனுக்காக காங்கிரஸ்க்காக பண்ணியிருந்தேன். நான் கர்நாடகா எலெக்ஷன் பண்ணியிருந்தேன். இப்போ தெலுங்கானா எலெக்ஷன்ஸில் வந்து ஒரு நான் ஒரு எழுதி கொடுத்துருக்கேன். நான் ஒரு கேம்பெயினிங் ஸ்லோகன் ஒன்று எழுதி கொடுத்துருக்கேன். ஸோ நான் கேம்பெயினிங் ஸ்லோகன் எழுதி கொடுத்துருக்கான்னு சொல்லி இது என்னன்னா நான் இல்லை இல்லை நான் டீம்னு சொல்லணும்.
நானா சொல்லிக்க முடியும் டீம்
அது அது இல்லாமல் ஒரே கொடுத்தாலும் கூட நான் தான் என்ன எங்கள் எங்கள் ஸ்லோகனால் தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்லி நான் சொல்ல முடியும். அதான் இப்போ அதான் சொல்கிறது. ஆக்சுவலி ஒரு நாங்கள் பொலிட்டிக்கல் ஸ்டாட்டிக்ஸ்ன்னு சொல்லி பொலிட்டிக்கல் ஆலோசனைக்காரங்கன்னு சொல்லி போய் விஜய் கிட்ட சேரி அவங்க விஜய் கிட்ட போய் விஜய் கிட்ட வந்து திருப்பி நம்ம ஏதோ நான் தான் அவங்களுக்கு கட்சி வந்து நான் வளர்த்துருவேன், கட்சி அவர் வந்து சிஎம் ஆகிறேன் சொல்கிறது Aadhav Arjun வந்து சொல்கிறது வந்து ஒரு காமெடியாக இருக்கு.
யார்? Aadhav Arjuna
என்னன்னா ஒரு என்னன்னா ஒரு ஆக்சுவலி ஃபஸ்ட்டு இவர் யார், இவங்க கெப்பாசிட்டி என்ன? Aadhav Arjun வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஒரு டிஎம்கேல ஒரு சின்ன ஒரு தொண்டராக இருந்தாங்க.
தொண்டரா இருந்தாரு.
அதுக்கப்புறம் வந்து விசிகே போயிருந்தாங்க.
அதுக்கப்புறம் விசிகால டைரக்டா துணை பொதுச் செயலாளர்.
விசி துணை பொதுச் செயலாளர் கொடுத்துருக்காங்க.
ஸோ அங்கிருந்து அவரை தன்னை மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டாரு.
ஆமாம் ஆமாம்
மார்க்கெட்டிங் பண்ணிக்கிட்டு உள்ள உக்காந்துக்கிட்டு ஆட்சியில் அதிகாரம் அது அதிகாரம் திருமாவளவனுக்கு கொச்சல் கொடுத்து அங்கிருந்து வெளில அனுப்பிச்சு நான் அங்கிருந்து இங்க வந்து தன்னை வந்து ஒரு பெரிய பிம்பமா காட்டிக்கிறாரு.
எஸ் ஆமாம்
இப்போ ஆக்சுவலா அவர் தான் பிஆர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு.
கிட்டத்தட்ட ஒரு
பெய்டு நியூஸ் தான் கொடுத்துட்டு இருக்கிறாரு, பத்திரிகையாளர்களுக்கு காசு கொடுத்து.
ஆமாம்மா அது
இன்னொரு இதுல முக்கியமான விஷயம் இன்னொன்னு கவனிக்கிறோம், நம்ம சோர்ஸ் மூலமா தகவல் வந்தது, அங்க புஸ்ஸி ஆனந்த் வந்து பெரிய தடையா இருக்கிறாராம் விஜயை தாண்டி போறதுக்கு.
ஆமாம்மா
ஸோ புஸ்ஸி ஆனந்த காலி பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பத்திரிகையாளர்கள் ஒரு நாலு பேர் விஜய் கிட்ட போய் ஒட்டுறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
கண்டிப்பாக ஆமாம்மா
அவங்க என்ன பண்றாங்க, ஸோ இவங்களை வந்து ஆதவ் அர்ஜுனாவை கொண்டு வந்து ஆஜவ ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு கீ போஸ்ட்டுக்கு கொண்டு வந்து அந்த ஜான் ஆரோக்கியத்தை மொத்தமா காலி பண்ற மாதிரியும் அதை வேற மாதிரியான பாலிடிக்ஸ். அப்புறம் இன்னொன்னு ஒரு முக்கியமான கருத்து சொல்றாரு, விஜய் வந்து தனக்கு கால அடியில வேர் வரக்கூடாதுன்னு நினைப்பாரு. அது இதெல்லாம் நம்பல.
விஜய் எம்ஜிஆரும் விஜயை கம்பேர் பண்ண முடியாது. அங்க வந்து சிங்கிள் மேன் ஆர்மி விஜய் தான்.
ஆமாம்
விஜயோட ஃபேஸ் வேல்யூ ஒன்றும் பண்ண முடியாது. நீங்க எத்தனை பேர் கூட்டிட்டு போய் விட்டாலும் விஜய் அங்க கிரவுண்ட் ஒர்க் என்ன பண்றாரோ, அவர் வாயிலேருந்து என்ன வருதோ, என்ன விஷயங்களை அவர் செயல்படுத்துறாரோ, முக்கியமா வந்து அவருக்கு இப்போ மாவட்ட செயலாளர் கொடுத்தோன்னே இந்த ஈசிஆர்ல ஒரு தம்பி ஈசிஆர் சரவணன்ட்டு அந்த தம்பியை நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
I think ஒரு ஆட்டோ டிரைவராக லைஃப் ஆரம்பிச்சு, ஆனால் விஜயோட தீவிர ரசிகர் வேலை செஞ்சது. ஆனால் இது கிடைச்சோன்னே தரமணியில் பண்ண அலப்பறை வந்து அந்த ரோடையே மொத்தமாக டிராஃபிக் ஜாம் ஆகி விஜய் மாதிரியே தன்னை தான் இது அந்த வாங்கி போட்டார்ல கட்சி கொடியா. இந்த மாதிரி அலப்பறைகள் பண்றவங்களெல்லாம் வந்து விஜய் முதல்ல கன்சல்ட் பண்ணணும். நீங்க வந்து ஒரு கரெக்டான ப்ராப்பரான ஜேர்னலிஸ்ட்லாம் கேட்க வேணாம், இறங்கி கிரவுண்ட் ரியாலிட்டி பார்த்தா தெரியும். அது என்ன சொல்றீங்க நீங்க? அதை
அதான் இப்போ ஆதவ் அர்ஜுனோட வந்து நான் வந்து இது கட்சியில் வந்து ரெண்டாவது ஆள் ஆயிடுவேன், இல்லை மூணாவது ஆள் ஆயிடுவேன், மூணே முக்கிய பொறுப்பில் இருப்பேன்றது வந்து அவங்க நினைக்கிறதே தவறு.
மூணாவது முக்கிய பொறுப்பு தவறு.
ரெண்டாவது வந்து அவங்ககிட்ட போய் விஜய் கிட்ட போய் நான் எனக்கு அந்த பொறுப்பு கொடுத்தாதான் வேலை செய்வேன்ற ஒரு ஒரு மெடல் மாதிரி இல்லை, எனக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் இருக்குன்னு சொல்லி காணிக்கிறது கூட தவறு தவறு தான். ஏன்னா ஆக்சுவலி ஃபஸ்ட்டு அவங்களோட கெப்பாசிட்டி என்னன்றதை பார்க்கணும். விஜய் இவனால நம்ம கட்சிக்கு ஏதாவது ஒடுக்குமா வருமா இல்லான்னு விசிக கட்சியில் இருக்கும்போது ஆக்சுவலி விசிக கட்சி தலைவர் திருமாவளவனுக்கு தெரியாதா? திருமாவுக்கு தெரியாதா? முப்பது வருஷமா நாற்பது வருஷமா அரசியல் இருக்கிறவனுக்கு வரலையே.
இப்போ இவர் வந்ததால பத்தாயிரம் பேர் பின்னால வந்துட்டாங்களா இல்லையா? இல்ல விசிகான்ற கட்சி இவரு தான் கட்டமைச்சாரா இல்லையா?
இல்லை, ஆமா
மாநாடு ஒண்ணு நடத்தினாரு, அதுக்கு பிளான் பண்ணி கொடுத்தா. அது அதோட தொண்டர் படைன்றது ஒவ்வொரு கட்சிக்கும் அது தானா இருக்கு.
இருக்கும். ஆமா ஆமா
இப்போ இப்போ இதுல வந்து புஸ்ஸி ஆனந்த வந்து நம்ம எத்தனையோ கருத்து வச்சிருக்கோம். புஸ்ஸி ஆனந்த் இவர் ஒன்னா பண்ணார்னா, ஆனா இருந்தாலும் அவர் உழைச்சிருக்கிறாரு, அவர் உழைச்சிருக்கிறாரு.
ஆமா.
சும்மா அவரை ஈஸியா இக்னோர் பண்ணிட்டு, அதாவது என்னன்னா இந்த மூணாவது ரகம் நாலாவது ரகம் மொத்தமா காலி பண்ணிட்டு மொத்தமா இவரை கொண்டு போய் வச்சு ஆதவ் அர்ஜுனா ஐடியா வந்து பயங்கரமா இருக்கு, அவர் இந்தியாவுக்கு தேவைப்படுவாரு, தமிழ்நாட்டுக்கு தேவைப்படுவாருன்ற
இதுல ஆதவ் அர்ஜுனால அங்க கட்சிக்கு ஒரு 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 அஞ்சு காசு பிரயோஜனம் கிடையாது.
அஞ்சு காசு. ம் ம்
நான் கிளியரா சொல்லிடுறேன், பட் அஞ்சு கிளாஸ் கிடையாது. எது விஜய் வந்து கிரவுண்டுக்கு இறங்கணும், கிரவுண்டுக்கு இறங்கி போய் அரசியல் பண்ணாதான் மக்களை வந்து சந்திக்கணும்.
ம் ம்
கிரவுண்டு போய் அரசியல் பண்ணாத சினிமா அரசியல்ன்றது வந்து இதை நம்ம இன்னும் ஏசி ரூம்லேயே உட்காந்துடலாம், இன்னும் ஃபோட்டோ ஷூட்டை பண்ணலான்றது வந்து அது வேலைக்கு ஆகாது.
ஃபோட்டோ ஷூட்டு
நீங்கள் நிஜமாகவே ஒரு ஒரு உண்மையாகவே நீங்கள் ஒரு கட்சி வழி
இல்லை, அதில் அந்த தேவர் ஜெயந்தி அன்னைக்கு அவர் சென்னையில் தான் இருந்தார். சென்னை சில பேர்கிட்ட பேசும்போது நந்தனத்தில் தான் இருக்குது. சரி, அங்கே வந்தால் கூட்டம் கூடின்னு வரல. அதே மாதிரி வீட்லேயே ஃபோட்டோ வச்சு மரியாதை செலுத்துறது நல்ல விஷயம் தான், இல்லைன்னு சொல்ல. ஆனால் வெளியில் வரணும்ல,
ஆமாம், அதான் அதான் நான் சொல்கிறது விஷயம் என்னென்னா, ஒரு தலைவன் ஆகணும், ஒரு பெரிய தலைவன் ஆக்கணும், இல்லை ஒரு இது ஒரு ஸ்டேட்டுக்கு ஒரு நாட்டுக்கோ ஏதாவது ஒரு நம்ம ஒரு நல்லா செய்யணும், ஒரு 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 பெரிய லீடர் ஆகணுன்றதுனா ஆட்டோமேட்டிக்காக அந்த எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக வரணும். இல்லைன்னா ஒரு மக்களுக்குள்ளே போகணும், கிரவுண்ட் லெவலில் போகணும். மெயினாக வந்து இந்த சாதாரண மக்கள், இந்த மக்களுக்குள்ளே போய் நம்ம அவங்களோட லைஃப் என்னன்றது வந்து தெரிஞ்சுக்கணும். இல்லை ஆக்சுவலி அந்த மக்கள் வந்து எதுக்காக அவங்க இது அவங்களுக்கு என்ன தேவைப்படுறதுன்றது வந்து கேட்டுக்கணும்.
தெரிஞ்சுக்கணும்.
ஆக்சுவலி எந்த மாதிரி அரசியல் வேணும்ன்றது அந்த கத்திக்கணும் வேணும் ஃபர்ஸ்ட்டு.
ம் ம்
அது இல்லாமல் நம்ம வந்துருவோம், நமக்கு இது ஃபேன்ஸ் இருக்காங்க. எதுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொ பதினாலு எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்ஸில் pawan kalyan வந்து எந்த மீட்டிங்கு போனாலும் கூட லட்சக்கணக்கில் வந்துருந்தாங்க.
அது ஓட்டா கன்வெர்ட் ஆகல.
அது ஓட்டா கன்வெர்ட் ஆகலைல்ல. ஸோ பீப்புள் ஆமாம், க்ரௌட் பண்ண
கிரவுட் புல்லர்ஸ் உங்களை பார்க்க எல்லாரும் வருவாங்க, அது வந்து ஓட்டா மாறுமா இல்லைன்னு தெரியல. ஆனா இன்னொரு விஷயம், விஜய்க்கான ஓட்டு வந்து, அதாவது வந்து விஜயை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது.
ஆமாம்
ஏன்னா ஜனங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்,
திமுகவுக்கு வந்து இப்போ கிரவுண்ட் வந்து ஃப்ரீயா இருக்கு, ஆப்போசிட் எனிமியே இல்லை, சோலோவா கிரவுண்டு தான்.
ஃப்ரீயாக இருக்கு. ஆமாம் ஆமாம்
வேர்ல்டு சாம்பியன், ஐசிசி டிராஃபி பேர் கிரிக்கெட்ல எல்லாம் சோலோவா அடிச்சுட்டு போற அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனா விஜய் வந்து ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தினாரா இல்லையான்றது வரப்போற எலெக்ஷன் தான் தெரியும்.
ஆமாம் ஆமாம்
இப்போ என்னன்னா ஏடிஎம்கேல நமக்கு தெரிஞ்ச சோர்ஸ் மூலமா தகவல் வந்து அவருக்கு ஒரு நூறு சீட்டு கொடுக்கறதாகவும் துணை முதல்வர் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுத்து, சரி அதற்கப்புறம் அதற்கான ஃபண்டுகளை ஒதுக்குறதா ஒரு பேச்சு இருக்கு. ஆனால் விஜய் என்ன தெளிவாக சொல்லிட்டாருன்னா, இப்போதைக்கு எந்த டிசிஷனும் எடுக்கிறதா இல்லை, நான் வந்து சுற்றுப்பயணம் போறேன். சுற்றுப்பயணம் போகும்போது அப்போ வந்து அந்த அப்போ வந்து என்ன விஷயம் பண்ண போறாருன்னா, அந்தந்த இப்போ அதிருப்தியாளர்கள் நிறைய பேர் வந்து கட்சியில சேருவாங்கன்னு இருக்க.
ஆமாம்
ஸோ அந்தந்த மாவட்டத்தில் போகும்போது அந்தந்த கட்சியில இருக்கிற அதிருப்தியாளர்களை கொண்டாந்து மாசா சேர்க்கணும் அப்படின்ற ஒரு பிளான் வச்சிருக்கிறாரு.
ஆமாம்,
ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது, ஆனா ஏடிஎம்கேவோட விஜய் சேர்ந்தாருன்னா திமுகவுக்கு சேதாரம் தானே.
கண்டிப்பாக டெஃபினெட்லி.
ம்
என்னென்னா டிஎம் ஆல்ரெடி ஆக்சுவலி இப்போ கவர்மெண்ட் இப்போ ஆட்சியில் இருக்கிற டிஎம் திமுக வந்து கிரவுண்ட் லெவலில் கொஞ்சம் அந்த அளவுக்கு ஆக்சுவலி அவங்க ஸ்கீம்ஸ் இதெல்லாம் நல்லா இருந்தாலும் கூட இப்போ நடக்கிற சில சில விஷயங்கள் வந்து அதிருப்திகள் இருக்கு இருக்கு.
அதிருப்திகள் இருக்கு, திமுக மேல அதிருப்தி இருக்கு.
அந்த இந்த அதிருப்தி வந்து கண்டிப்பாக விஜய் பக்கமாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த ஓட்டு வந்து மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
ஆனா விஜய் சிஎம் ஆயிட முடியாது.
சிஎம் ஆக முடியாது. பட் ஆனால் அண்ணாடிஎம்கே கட்சியில்
வின்னிங் பர்சன்டேஜ பல பேரோட இதை தடுக்கலாம்.
தடுக்கலாம் தடுக்கலாம்.
ஆ
அது இல்லாமல் ஒரு மெஜாரிட்டி ஆஃப் கண்டிப்பாக மெஜாரிட்டி ஆஃப் வந்து இந்த கூட்டணிக்கு போகிறதுக்கு என்னென்னா அண்ணாடிஎம்கே அண்டு விஜய் கட்சிக்கு வந்து போகிறதுக்கு சான்சஸ் இருக்கும், அதிகமாக இருக்கும்.
ஸோ அப்போ சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி அமையறதற்கான வாய்ப்பு இருக்குன்றீங்களா? அது விஜய் வந்து அங்க போனா உண்டு. விஜய் எல்லாம் தனித்தனியா நின்னாங்கன்னா திமுக தான்.
ஆ ஆனால் பட் அது இதில் இது ஒரு ஒரு விஷயம் இருக்குது.
ஆ
என்னென்னா அதிமுகவுக்கு விஜய் போகிறானுங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி போகிற சேர விட முடியாது.
ம் ஆ ஆனா பிஜேபி வந்துருன்றாங்க,
ஏன்னா பிஜேபி அதிமுக வந்து பிஜேபி வந்து அதான் பிஜேபி ஒன்று அதிமுக இது நம்ம பாமக அவங்க இருந்தாலும் கூட அது பாமக நெக்ஸ்ட் விஜய் டீம் கட்சி இருந்தாலும் இந்த மூணு கட்சியை வச்சு நம்ம போனால் கொஞ்சம் திமுகவுக்கு கொஞ்சம் நெரிசல் தான் இருக்கும்.
பாமக அதே டீம்.
ஆக்சுவலி அவங்க ப்ராப்ளமாக இருக்கும்.
ஏன்னா அதிமுக சைட்லேருந்து பேசும்போது உங்களுக்கு காமன் எனிமி டிஎம்கே வச்சுங்க.
டிஎம்கே வச்சிருந்து வச்சுக்கோ
ஸோ அந்த அஜெண்டாவை, அதாவது வந்து நான் தான் சிஎம்னு சொல்றது போய் இப்போ நம்ம ஒரு பவருக்கு வந்தால் போதும்.
ஆ பவருக்கு வந்திருக்கும்.
ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் விஜய் மொத்தமாக வாஷ் அவுட் ஆனார்னா பொலிட்டிக்கல் கேரியர் மட்டும் இல்லை, சினிமா கேரியரை காலி ஆகும்.
ஆமாம்,
ஏன்னா பண்ண மாசான ஸ்பீச் எதுவுமே தியேட்டரில் வந்து பேசும்போது பார்க்க மாட்டாங்க.
காலியாகும். அப்போ இப்போ அதான் சொல்கிறது, நீங்கள் அதான் சொல்கிறது என்னென்னா அவங்க தனியாக போனாலும் பரவாயில்ல, பட் ஆனால் அதிமுக பிஜேபி விட்டு வெளியே தனியாக நிற்கிறதுக்கு அவங்க சாதிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு வர முடியாது, அவங்களால முடியாது.
முடியாது. ஆ
ஏன்னா சில விஷயங்கள் இருக்கும், அவங்களுக்கு என்ன விஷயங்கள் இருக்கும்னு தெரியல. பட் ஆனால் பிஜேபி கண்டிப்பாக வந்து ஒட்டிக்கும் அதிமுகவுக்கு.
ம் பிஜேபி மட்டும் இல்ல, திராவிட கட்சிகளே உடைப்பாங்க.
பட் அதிமுக வந்து இப்படி எதுக்கு
உங்களோட கேண்டிடேட்ஸ் உங்ககிட்ட தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ஆமாம் ஆமாம் சொல்ல முடியாது. ஸோ வரும்போது கண்டிப்பாக விஜய் வந்து பிஜேபி வந்தால் விஜய் இருக்க முடியாது.
ஆ ம்
ஸோ இப்போ இப்போ என்னன்னா, நீங்கள் அதிமுக கூட சேர்ந்து நாங்கள் எலெக்ஷனுக்கு போகிறான்னு விஜய் சொன்னாலும் கூட கடைசி நேரத்தில் பிஜேபி வந்து ஓட்டுனாலும் கண்டிப்பாக திருப்பி வெளிச்சல் வந்துடும்.
ம் ம்
பிழைப்பு வந்து கண்டிப்பாக அவங்க தனித்தனியாக வரும்.
ஆ
அப்போ வந்து திருப்பி டிஎம்கேக்கு தான் ஒரு சான்ஸ் இருக்கும்ல.
ஃபேவர் ஆகும்.
அப்போ ஸோ இப்போ என்னன்னா, அவங்க போகிற வழி கரெக்டாக தான் பாதை இருந்தாலும், பட் ஆனால் எந்த கட்சி
திமுக கூட்டணி வந்து அப்படியே கண்டினியூ ஆகும். அவங்க எதுவுமே பண்ண வேணாம்னு நினைக்கிறேன்.
பண்ண வேணாம் நினைக்கிறேன்.
அவங்க ஆப்போசிட்ல நடக்கிறத வேடிக்கை பார்த்தாலே போதும். ஆ
பட் ஆனால் திமுக கூட ஒரு ஒன்று இருக்கு, என்னன்னா
கிரவுண்ட் ஒர்க் இன்னும் பண்ணணும். அவங்க மேல அதிருப்தி இருக்கு, ஜனங்க வேற யாராவது வரமாட்டாங்களான்னு காத்துக்கிட்டு இருக்காங்க.
இருக்கு அந்த அதிருப்தி வந்து நம்ம அது கூட இப்போ ஆக்சுவலி முதலமைச்சர் ஸ்டாலின் கூட ஏதோ அரசியல் பயணம் ஸ்டார்ட் பண்ண போறாரு. I think இந்த மாசத்துலேருந்து ஆரம்பிக்கிறாங்க, ஆல்ரெடி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம் எடப்பாடி அவர்களும் ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே இப்போ அரசியல் பயணம் தான்.
ஏன்னா இருக்கிற ஒரு வருஷத்துல கண்டிப்பாக நம்ம
ஆ அது இதோ இப்படின்றதுக்குள்ள போயிடும் இப்போ.
ஆமாம் போயிடும்ல.
ஆ ம்
ஸோ அதனால தான் இப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஸ்டார்ட் பண்ணுறதை வந்து திமுக வந்து நமக்கு இருக்கிற அதிருப்தியை வந்து கொஞ்சம் செட் பண்ணிட்டாங்கன்னா, ஸோ அது இந்த ஒரு ஒரு வருஷத்தில் செட் பண்ணால் ஓகே, அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது இருக்கும்.
ம்
பட் அதே மாதிரி இவங்க இது அதிமுக அண்ட் விஜய் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அவங்க போனாங்கன்னா அவங்களுக்கு இப்போ திருப்பி திமுகவுக்கு கொஞ்சம் எதிர்ப்பு இருக்கும். பட் திமுக கொஞ்சம் டெஃபினெட்லி நஷ்டம்தான் இருக்கும். பட் ஆனால் ஸோ அந்த பிஜேபி என்ன பண்ணுறதை பொறுத்து தான் இப்போ அரசியல் இருக்கும்.
அரசியல் இருக்கு. இப்ப திருப்பியும் விஜய் கிட்டே வரேன். விஜய்க்கு வந்து ஒரு மாற்று அரசியல் கொடுப்பதற்கான அனைத்து தகுதிகளும் இருக்கா இல்லையா அப்படின்னு பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், சிறு பத்திரிகையாளர்கள் சொல்றதெல்லாம் விட்டுருங்க. நீங்க கிரவுண்ட் ஒர்க் பண்ணணும். இன்னொன்னு, இந்த ஆதவ் அர்ஜுனா இவரை நம்பி அவரை நம்பி அவர் அங்க விசிகால இருந்தாரு.
நீங்க திருப்பி திருப்பி ஆதவ் அர்ஜுன் ஆதவ் அர்ஜுன் அஜெண்டா.
இல்ல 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 என்ன சொல்லணும்னா, அவரோட அஜெண்டா வந்து லாட்டரி டிக்கெட்டை மீண்டும் இங்க கொண்டு வரணுன்ற அஜெண்டாவை விசிகாக்கு வச்சாரு.
ஆமா ஆமா அவன் பர்சனல் அஜெண்டா வந்து கட்சி மேல.
திமுக வந்து அதை வைக்கவே மாட்டார். கலைஞர் அதை ஒழிச்சிட்டாரு.
ஆமா
ஏன்னா அதனால பல கோடியில வந்து ஜனங்க வந்து லாஸ் ஆயிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து மம்தா பானர்ஜிக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆமா ஆமா
அதற்கு பரிசா வந்து அங்க லாட்டரியை வந்து ஓபன் பண்ணிருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா
ஓகே, அதை வந்து இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. ஸோ அது எங்கேயாவது ஏதாவது ஒரு ரூபத்துல அந்த பணத்தை செலவு பண்ணி தன்னுடைய மார்க்கெட்டை இங்க கொண்டு வரணுன்றதுக்காக ஆதவ் அர்ஜுனா உண்மையிலேயே வேலை செய்யறவர்னா வேலை செஞ்சு காட்டணும். வெறும் படம் காட்டி பெய்டு ஜேர்னலிஸ்ட்டை வச்சுக்கிட்டு பெய்டு நியூஸ் கொடுத்தா படம் வேலைக்கு ஆகாது. இந்த படம் தேட்டர்ல இன்றே கடைசி.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா நான்
அவ்வளவுதான். அதாவது போயிட்டு விஜய் வளர்ற நேரத்துல விஜய்க்கு எண்டு கார்டு போடாம இருக்கணும். ஏன்னா விஜய் வந்து, ஆனா விஜய்க்கு யாரும் எண்டு கார்டுலாம் போட முடியாது. விஜய் வந்து தெளிவா தன்னுடைய இவ்வளவு பெரிய மார்க்கெட்டை, இவ்வளவு பெரிய சம்பளத்தை விட்டுட்டு வராரு. பட் ஏதோ பண்ணணும்னு இருக்கு. ஆனா ஒர்க் ஃப்ரம் ஹோம் கல்ச்சர்ல இருந்து அவர் முதல்ல வெளில வரணும். ஏன்னா இந்த பிப்ரவரி வந்து ஒன் இயர் வந்தோன்னா இன்னும் பல விஷயங்களை வந்து பெருசா எதிர்பார்க்கப்படுகிறது. நாங்க நம்ம ஸ்டைலில் சொல்ல போனா breaking news
கண்டி கண்டிப்பா இல்ல இல்ல கண்டிப்பாக கண்டிப்பா எதிர்கட்சிகள் வந்து இப்போ எது விஜய் கட்சிக்கு வந்து எது இருக்கிற எதிர்கட்சிகள் இப்போ இருக்கிற ஆட்சியில் இருக்கிற டிஎம்கே ஆகட்டும், இல்லை அண்ணாடிஎம்கே ஆகட்டும், பிஜேபி ஆகட்டும், கண்டிப்பா நாளைக்கு கிரவுண்டுக்கு போகும்போது கண்டிப்பா அது இந்த கேள்விக்காக கேட்பாங்க. நீ ஒரு வருஷம் ஆகுது, நீ என்ன பண்ணீங்கன்னு சொல்லி கண்டிப்பா கேட்பாங்களா இல்லையா?
கேட்பாங்க, கண்டிப்பா கேட்பாங்க.
இப்படி ஒரு வருஷத்துல இவன் என்ன பண்ணியிருக்கான் ஃபர்ஸ்ட் அது சொல்லணும்ல.
ஆ இல்ல, ஆனா அது ஒரு ஒரு விஷயம் இருந்தாலும் ஒரு கமிட்மெண்ட் இருக்கு, படம் இருக்கு. ஆனா விஜயோட அந்த நடைப்பயணம் வந்து ஒரு பிரளயத்தை கலப்புதா இல்ல ஒரு ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வருதா? ஆனா விஜய் அரசியல் என்ட்ரி ஆனதுக்கு அப்புறம் எல்லா கட்சிக்குள்ளேயும் ஒரு சலசலப்பு வந்துருச்சு. விஜய் கூட யாராவது போயிடுவாங்களா, விஜய் யார் கூடயாவது போய் சேர்ந்துருவாங்களா?
நடைபாதை
அதாவது விஜய் அரசியல் என்ட்ரிக்கு முன் என்ட்ரிக்கு பின் அப்புறம் பார்க்கலாம். ஏன்னா வந்து அந்த காட்சிகள் மாறும். இன்னும் வந்து பல என்ன அவரோட நடைப்பயணம் இப்போ ஒவ்வொருத்தரும் நடைப்பயணம் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த நடைப்பயணத்தை பொதுமக்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அதான் நட நடைப்பது நடம்பயிரை பற்றி கூட நான் சொல்லிடுறேன். ஏன்னா சில நடம்பயிர் நடைப்பயிரத்துக்கு வந்து கண்டிப்பாக ஆதரவு கிடைக்கும்.
ம்
ஏன்னா ஒரு சினிமாக்காரன் வந்து நம்ம ரோட்டில் வரும்போது கண்டிப்பாக க்ரௌட் புல்லிங் இருக்கும்.
ம்
பட் ஆனால் அந்த நடப்பயணம் வந்து இவங்க ஏதாவது சாதி சக்ஸஸ் ஓட்டா கன்வெர்ட் பண்ணுறதுல தான் இருக்கும்.
அது சக்சஸ் ரேஷியோவா ஓட்டா கன்வெர்ட் பண்ணணும். ம்
நடப்பயணம் வந்து சக்ஸஸ் ஆயிரும், ஆக்சுவலி ஆதரவு கிடைக்கும்.
ம்
பட் ஆனால் இவர் நடப்பயணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அது எந்த அளவுக்கு பண்ணுறது தான் இவங்க நடப்பயணத்தில் இவங்க செய்கிறத வச்சு இருக்கும்.
ஓகே,
இப்போ ரெகுலராக நம்ம போய் எல்லாரும் மாதிரியே நம்ம போய் நடப்பயணம் பண்ணிடலாம். ஆக்சுவலி அவங்க கட்சி வேறு கட்சியிலேருந்து இது நம்ம கட்சியில் ஜாயின் ஆயிடுவாங்க, இணைந்துருவாங்க, கண்டிப்பாக நம்ம அது பண்ணிடலாம் இது பண்ணிடலாம்ன்ற அந்த என்னென்னா ஒரு ஒரு ஈஸியான மெத்தடில் போனான்னா அது முடியவே முடியாது.
முடியாது.
நான் கிரவுண்ட் லெவலில் இதில் என்னென்ன என்ன பண்ணுவாங்க, நடப்பயணம் பண்ணாலும் கூட கிரவுண்ட் லெவலில் எந்த அளவுக்கு இவர் ரீச் ஆயிருவாங்கன்றது பொறுத்த அவங்களுக்கு ஆதரவு எது கன்வெர்ட் எப்படி ஓட் கன்வெர்ட் எப்படி ஆயிரும்ன்றது தெரியும்.
ரிசல்ட்டு. ஓகே, உங்களோட அழகான கருத்துக்களை பதிவு செஞ்சுட்டீங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு ஏதோ இப்படின்றது கூட பாசிங் கிளவுட் மாதிரி வந்துடும். ஸோ அந்த எலெக்ஷன் வந்து it is gonna to be a acid test for Vijay.
Yes,
அது அவருக்கு மட்டும் இல்லை, திமுகவுக்கும் தன்னோட அடுத்த விஷயத்தை நகர்வுக்கு, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப முக்கியமான தேர்தல். சரி, எல்லாருடைய லைஃப் அடங்கியிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தேழு வந்து நிறைய, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலேயே பல அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பல கட்சிகளுக்கு ஏற்படும். யார் யார் எந்த பக்கம் இருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் நடக்கிறாங்கன்னு. ஸோ இன்னும் நிறைய காலங்கள் இருக்குது, நிறைய விஷயங்களை விவாதிப்போம். உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.